என்னை கருவறைக்குள் எந்நாளும் வைத்திருக்கும் அன்னை தமிழே, உன்னை வணங்குகிறேன். இல்லாததொன்றில்லை கம்பனின் பாட்டிலே, எல்லாமே அவன் பாடினான். கம்பனை பெற்றவோர் தகுதிக்கே தமிழன் தன் கால் மீது கால் போடலாம் என்று அற்புதமான கவிதை தந்த புதுக்கோட்டையின் கவிப்பேரரசர் கவிதை பித்தன் ஐயா அவர்களுடைய வரியை சொல்லி கம்பனை வணங்குகிறேன். விழியழகி சீதை மணாளன் பற்றி விளக்க வந்த மொழியழகி நடுவருக்கு முதற்கோடி வணக்கங்கள். பொதுவாக நடுவர் அவர்களே, பார்வையாளர்கள் பலர் நடுவே நாம் பேசியிருக்கிறோம். இந்த புதுக்கோட்டை கம்பன் கழகத்தை பொறுத்தவரை இவர்கள் பார்வையாளர்கள் மட்டுமல்ல, நீ சரியாக கம்பனை பேசுகிறாயா என்று நம்மை பார்க்க வந்த மேற்பார்வையாளர்களும் கூட. அத்துணை ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய கரம் குவித்த வணக்கங்கள்.
சபாஷ்.
நடுவர் அவர்களே, இந்த தலைப்பு கம்பன் படைத்த பெண்கள் பழமையின் வார்ப்புகளா என்று சொல்லுகிற போது நம்முடைய காதரையா அவர்கள் அருமையான ஒரு விளக்கம் சொல்வார்கள். கம்பனில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும் தனித்துவமான ஒரு குணம் உண்டு. ஆனாலும் அவர்கள் மரபு கட்டுப்பாடுகளை மீறாமலே இருந்தார்கள் என்பதுதான் அந்த பழமையின் வார்ப்பு என்பதற்கான அடையாளம். மூன்று மயில்களை பற்றி நான் இங்கே பேச விரும்புகிறேன்.
ம்
நடுவர் அவர்களே, கண்ணீர் இருக்கு இல்லையா, கண்ணீர் அது யாருக்கு சொந்தம்? எல்லாருக்கும் சொந்தம். நம்முடைய நெல்லை ஜெயந்தா அவர்கள் அழகாக சொல்வார்கள் கவிதையில, குழந்தையினுடைய கண்ணீர் இருக்கிறதே அது சட்டென்று வருகிற சாரல் மழை மாதிரி வந்தவுடனே வறண்டு விடும். இந்த கணவனுடைய கண்ணீர் இருக்கிறதே அது கடலிலே விழுந்த மழை மாதிரி கண்டு கொள்ளாமலேயே காணாமல் போய்விடும். ஆனா இந்த மனைவியினுடைய கண்ணீர் இருக்குல்ல, அதுதான் புறப்பட்டு வருகிற காட்டாறு மாதிரி.
ம்
கவிஞர் சொல்றாரு, புறப்பட்டு வருகிற காட்டாறு போல அது பிறந்தகத்து பெருமைகளை எல்லாம் சுமந்து கொண்டு வந்து புகுந்த வீட்டையே புரட்டி போட்டுவிடும் என்று. யாரை பற்றி நான் சொல்ல வந்தேன் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும் நடுவர் அவர்களே.
நீங்க தான் சொல்லுங்களேன்.
எந்த புறத்தில் ஆண்கள் ஜெயித்தாலும் அந்த புறத்திலே அவர்கள் தோற்கலாம் என்பதை கைகேயி பாத்திரம் கொண்டல்லவா கம்பன் நிறுவி இருக்கிறான்.
கண்ணீரால் தசரதனுடைய இல்லறம் கலைந்தது. இந்த கண்ணீருக்கு காரணம் என்ன? ஒரு பழமொழி சொல்லுவாங்க நடுவர் அவர்களே, நம்ம கிராமங்கள் எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாழற பிள்ளைய தாயார் கெடுத்தாள். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? செவிலித்தாயாக வந்த கூனி கைகேயினுடைய, எப்படிப்பட்ட கைகேயி, தெய்வ கற்பினாள் என்று கம்பன் புகழ்ந்த அந்த கைகேயி பின்னால் தீயவை யாவினும் சிறந்த தீயள் என்று கம்பனாலேயே திட்டப்படுகிற அளவிற்கு மாற்றிய அந்த கூனியினுடைய கதாபாத்திரம் என்னைக்கும் இருக்கு. பழமைன்னா கெட்டது, நீங்க சொன்ன மாதிரி கெட்டதில்லை, அன்றிலிருந்து இன்று வரை இருக்கு. அடுத்தவங்க பேச்சை கேட்டு கெட்டு போன குடும்பங்கள் அதிகம். உண்மைன்னா கொஞ்சம் கை தட்டலாம். இந்த மலைக்குல மயில் இருக்கால, இந்த கைகேயி நாடக மயில், இந்த மலைக்குல மயில் தாரை இருக்காளே, இந்த தாரை தெய்வத்தின் குரங்கினுடைய கையிலே கிடைத்த பூமாலை. ஆனால் பாவம் தெய்வம்தான் அவளை பீத்து போட்டுவிட்டது. இந்த தாரையை பற்றி எங்களுடைய அந்த அணித்தலைவர் ரொம்ப அழகா சொன்னாங்க. இன்று ஒரு இளைஞன், நடுவர் அவர்களே, ஒரு இளைஞன் சொல்றான், வெள்ளை வேட்டிக்கும் வெள்ளை சட்டைக்கும் இருக்கக்கூடிய மரியாதை என்றைக்கும் வெள்ளை புடவைக்கு இருந்ததே இல்லை என்று. எவ்வளவு வேகமா
அவங்க என்ன பொண்டாட்டி செத்தா கட்டுறாங்க? இல்லை கேட்குறேன்,
இல்ல, இத கம்பனுடைய அந்த கதாபாத்திரத்திலே வால்மீகியிலே கள்நீர் தாரையாக, மது உண்ட தாரையாக அறிமுகப்படுத்தப்படக்கூடிய அந்த தாரை கம்பனால் கண்ணீர் தாரையாக அறிமுகப்படுத்தப்படுகிறார். கணவன் இறந்த பிறகு தாரை வந்து இலக்குவன் போய் பார்க்கிறான். இலக்குவன் போய் பார்க்கிற பொழுது தாரை எதிரே வருகிறாள். அந்த பூகம் என்று சொல்லக்கூடிய பாக்கு மர கழுத்தை மூடிய வெள்ளை உடை உடுத்தி மங்கள அணிகள் துறந்து தாரை வருவதாக கம்பன் எழுதுகிறான். இதை பார்த்த உடனே இலக்குவனுக்கு யாருடைய ஞாபகம் வந்தது? நடுவர் அவர்களே, நீங்கள் நிரம்ப படித்தவர்கள், நீங்கள் நிறைய மேடைகளில் இதை சொல்லி இருக்கிறீர்கள். தாயரை நினைந்து நைந்தான் என்கிற வார்த்தையை நீங்கள் பக்கம் பக்கமாக பேசி இருக்கிறீர்கள். அந்த மாதிரி ஒரு பழமையின் வேர்கள் ஊடுருவி இருக்கக்கூடிய ஒரு காப்பியமாகத்தான் நம்முடைய கம்பராமாயணம் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மண்டோதரி கதாபாத்திரம் இருக்குல்ல, ஏன்னா எங்களுக்கு 8 நிமிஷம் தான் நினைக்கிறேன்.
இல்லை பேசுங்க.
இந்த மண்டோதரியினுடைய கதாபாத்திரம் பாருங்க. இந்த மயன் மகள் பெருமையெல்லாம் இருக்குது.
ம்
மயன் மகள், ராவணனுக்கு மயனுக்கு ஒரு அழகான மகள் இருக்கிறாள் என்ற செய்தி தெரிந்தவுடன் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு பெண் கேட்கிறான். மயன் நினைக்கிறான், இவன் எல்லாரையும் ஜெயிச்சிட்டான், தேவர்களை எல்லாம். மகளை கொடுத்து மாமனார் பதவி வாங்கினாலாவது அவமானப்படுத்தாம இருப்பான்னு நினைச்சு தன் மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான். மயன் மகள் என்ற அந்த ஒரு பெருமையை தவிர வேறு என்ன பெருமை அந்த மண்டோதரிக்கு இருந்தது நடுவர் அவர்களே? 4 இடங்களில் மண்டோதரியை கம்பன் அறிமுகப்படுத்துகிறார். 4 இடங்கள்ல தான் வரா மண்டோதரி. எங்களுடைய அணித்தலைவர் சொன்ன மாதிரி முதல் இடத்துல அவ தூங்கிட்டு இருக்கிறா. அனுமன் வந்து பார்க்கிறான். அந்த அந்தப்புறம் ராவணனுடைய அரண்மனையை சுற்றி பார்க்கிற போது அந்த அந்தப்புறத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிற மண்டோதரியை பார்த்து இவள் சீதையோ என்று ஐயுறுகிறான். இல்ல இல்ல, இவ தூக்கத்துல கொஞ்சம் உளறுகிறாள், இவள் கூந்தல் கொஞ்சம் தீந்து போய் இருக்கிறது, இவள் சீதை இல்லை என்று முடிவு செய்கிறான். இது முதல் காட்சி. அடுத்து வர்ற 3 காட்சியிலையும் ஒரே அழுது புலம்புகிற கதாபாத்திரமாகத்தான் மண்டோதரி நமக்கு காட்டப்படுகிறாள்.
ம்
இதன் மூலமாக கம்பர் நமக்கு சொல்ல வந்தது என்ன தெரியுமா? அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் மனக்குமுறலை அப்பாவிடமும் சொல்ல முடியாமல் கணவனிடமும் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ளேயே புதைத்து வைத்துக்கொண்டு கணவன் இறந்த பிறகு, அக்ககுமாரன் இறந்த போது ஒரு அழுக, அடுத்து இந்திரஜித் இறந்த பொழுது பேரழுக, நாளை சீதை என்னும் அமுதினால் செய்த நஞ்சினால் நாளை இலங்கை வேந்தனுக்கும் இந்த கதி என்று நினைத்து ஒரு அழுகை, கடைசியா கணவன் இறந்த பொழுது ஒரு அழுகை.
ம் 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 ம்
அந்த அழுகை முடிந்த பிறகு வால்மீகி என்ன பண்றாரா, மண்டோதரியை சமாதானப்படுத்தி வீடணன் உள்ளே அழைத்து சென்றதாக எழுதுகிறார். நம்முடைய கம்பர் அதை விரும்பல.
ம்
ஏன்னா மண்டோதரி என்கிற கதாபாத்திரம் பழமையில் ஊறிய கதாபாத்திரம். நடுவர் அவர்களே, சங்க பாடல் ஒன்று உண்டு, இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகியர் என் கணவனை யானாகியர் நின் நெஞ்சு நேர்பவளே. அந்த வார்த்தையில ஒரு நயம் இருக்குல்ல, இந்த பிறவியில உன் மனசுக்குள்ள.
நயம் இல்லடம்மா, அது வலி.
ஆமா,
டேய், இந்த வருஷம் இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் என் புருஷன் வரணும். ஆனா நான் எப்படி வரணும் தெரியுமா? உன் நெஞ்சு நேர்பவளாக வரணும்.
அதனாலதான் அந்த வார்த்தையை வைக்கிறார். கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகிதன் உருவம் உள்ளிருக்கும் என்று தடவியதோ ஒருவன் வாளி. ஆனா புருஷன் மேல எவ்வளவு பாசம் பாருங்க, தடவியதோ ஒருவன் வாளின்னு சொன்னான்.
ஆமா, குத்தி ஏதோன்னு எப்படி சொல்றது?
ஏங்கி எழுந்து அரும் பொன் தழைத்த பொறு அருமார்பினை தன் தழை கைகளால் தழுவி தனி நின்று அழைத்து உயிர்த்தனள் உயிர் நீங்கினாள்னு கம்பர் எழுதுறார். என்ன அந்த இடத்துல ஒரு அழகு பாருங்க நடுவர் அவர்களே, பழமைதான் நடுவர் அவர்களே. தாரைக்கும் வாலிக்கும் இருந்த அன்பு எப்படிப்பட்டதுன்னா, ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுவாங்களாம், உன் மனசுக்குள்ள நான் இருக்கேன், என் மனசுக்குள்ள நீ இருக்கேன்னு. இறந்து போன பிறகு தாரை சொல்றா, இருவேமுள் இருவம் இருந்திலம் போலும், நீ செத்து போயிட்ட, நான் இன்னும் உயிரோட இருக்கேன், நான் உயிரோட இருக்கேன், நீ உயிரோட இருந்திருக்கணும்ல. எப்படிப்பட்ட அன்பு. ஆனால் இந்த மண்டோதரி பாவம் நடுவர் அவர்களே, இறந்து போன பிறகு தனியாக இருக்கிற போது கணவனை எந்த செல்லப்பெயர் கொண்டு அழைப்பாளோ அந்த செல்லப்பெயரை கொண்டு அழைத்து அவனை இறுக தழுவிக்கொண்டு இறந்து போனாள் என்று எழுதினானே. ஒரு புறமாக காதலித்து இறந்து போன அந்த பரிதாபம் பழமையின் வார்ப்பு இல்லையா நடுவர் அவர்களே? சீதையை பற்றி இவ்வளவு பேசுறாங்க, நிறைவாக அதை சொல்றேன். கனகமானை கண்டு ஆசைப்பட்ட அந்த ஜனகமான் எப்படிப்பட்டது தெரியுமா நடுவர் அவர்களே? பேர் என்னன்னு கேட்குறான் ராவணன். பேர் என்ன, நீ யாருன்னு கேட்குறான். கணவனுடைய பேரை சொல்ல மாட்டாங்க அந்த காலத்துல எல்லாம், கரெக்டா? ஜனகன் மாமகள் ஜானகி காகுத்தன் மனைவி. அதுக்கப்புறம் கடைசியில மன்னவன் வில்லின் ஆற்றலுக்கு மாசென்று வீசினேன். எல்லா இடத்துலையும் கணவன் பெயரை கூட சொல்லாமல் இருந்தேன். நீங்க சொன்னதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன் நடுவர் அவர்களே. எழிலரசி ரொம்ப அழகா சொன்னாங்க. பெருந்தடங்கன் பிறை நுதலார்க்கெல்லாம் பொருந்து செல்வமும் கல்வியும் எல்லாம் அயோத்தியில் இருந்த மகளிர்களுக்கு இருந்தது. அரண்மனையில் இருந்த அந்த பெண்களுக்கு இருந்ததா? தசரதன் இறந்து போனான்ல, இந்த கோசலை சுமித்திரை ரெண்டு பேரும் வந்து ஒரே ஒரு கேள்வியாவது அந்த கைகையை பார்த்து கேட்டாங்களா நடுவர் அவர்களே, நீ என்ன பண்ண என் கணவனன்னு? அந்த ஒரு ஆமா நம்ம கணவனை ஏ இது என்ன இல்லை, இந்த 60,003ல ஒன்னான்னு தெரியல இது இல்லை நடுவர் அவர்களே.
இந்த பழமை அப்படிதானேப்பா.
இது எவ்வளவு ஒரு
இது சபை குறிப்பிலிருந்து நீக்கப்படுகிறது.
மன்னிக்கிறோம் நடுவர் அவர்களே. அங்க உட்கார்ந்து அசோகவனத்துல இருந்து உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருந்தாலும் என்ன யோசிச்சுட்டு இருக்கணும், எப்ப வந்து மீட்டுக்கிட்டு போவான், இல்ல என் சொல்லி நாள் சுடுவேன், நானாவது கிளம்பி போவேன், இதெல்லாம் யோசிக்கல. புதுமை பெண்ணாக அருந்தும் மெல்லடகு யாரிட அருந்தும் என்று வருந்துவாள். என் புருஷனுக்கு யார் கீரை சமைச்சு போடுவா? இந்த பொம்பளைங்க ஊருக்கு போனா என்ன யோசிக்கிறது தெரியுமா? ஐயோ என் பிள்ளைக்கு சரியான சாப்பாடு கிடைக்காதே, என் புருஷன் ஒழுங்கா சாப்பிட மாட்டாரே, அதை தான் யோசிச்சுட்டு இருந்தா. கடைசியாக விமானத்திலிருந்து அலங்கரிக்கப்பட்டு சீதை இறங்குகிறாள். நடுவர் அவர்களே, இந்த ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். வந்து இறங்குகிற போது மயில் மாதிரி இருந்தாளாம் சீதை.
மயில்னா ரொம்ப பிடிக்கும் நம்ம கம்பருக்கு. மயில் மாதிரி இறங்குனாளாம் சீதை. இங்க என்னாச்சு தெரியுமா? பாம்பு மாதிரி சீர்னானா ராமன். பொதுவா மயில் சீரும், பாம்பு பயப்படும். இந்த இடத்துல வித்தியாசப்படுத்தி எழுதுகிறான். அப்ப கண்டபடி திட்டுறான், ஊன் திறம் உவந்தனை எல்லாம் திட்டுறான்ல. உன்னால உன் ஒருத்தியால் தான் இதை ஒரே ஒரு இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். பெண்மையும் பெருமையும் பிறப்பும் கற்பு எனும் திண்மையும் ஒழுக்கமும் தெளிவும் சீர்மையும் உண்மையும் நீ எனும் ஒருத்தி தோன்றலின் மாண்டது என்று சீதையை அவன் பேசின உடனே புதுமையின் வார்ப்பார் தான் என்ன பண்ணியிருக்கணும் நடுவர் அவர்களே, நீ நெருப்புல இறங்குன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி செய்யாமல் சாகணும்னு முடிவெடுத்தா. ஏன்னா சீதை என்பவள் பழமையின் வார்ப்பு நடுவர் அவர்களே. வில்ல ஒடிச்ச போது ராமன் தான் ஒடிச்சானான்னு தெரியல, ராமன் இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன். அடுத்து நாயக நீயே பற்றி நல்கலை போலும் அந்த மானை பிடிச்சு தர சொன்ன போது இலக்குவன் இடத்துல மறுபடியும் கோவப்பட்டு செத்து போயிடுவேன்னு சொன்னது. கடைசியாகவும் சாதலே சிறந்தது என்று சொல்லுகிற அந்த பழமையின் வார்ப்பாகத்தான் கம்பன் படித்த பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் ஐயா பெரியார் தாசன் இப்படி மணி அடிச்சுக்கிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கிறவங்கள பார்த்து ஒரு வேலை செய்வார். கூப்பிட்டு மணியை கொடுத்துருவார். நீ எப்போ முடிக்கிறியோ அப்போ அடிச்சுட்டு உட்காந்துக்கோம்பார். அவர் அதிகமாக பேசிய அந்த 4 மணித்துளிகள் அடுத்த பேச்சாளருடைய கணக்கிலிருந்து கழிக்கப்படும். மிக சிறப்பாக கல்பாக்கம் ரேவதி அவர்கள் ரொம்ப அழகாக அவங்க படித்தவங்க, கம்பனை வாசி.